பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் ரஷ்யாவிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு பிரதமர் மோடி முதல் முறையாக ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கு இடையேயான உறவு அரை நூற்றாண்டு கால பழமை வாய்ந்தது. ஐக்கிய நாடுகள் சபையாக இருந்தாலும் சரி, உலகத்தின் வேறு முக்கிய அமைப்பாக இருந்தாலும் சரி, இரு நாடுகளுமே ஒன்றை ஒன்று விட்டுக் கொடுத்ததில்லை. சமீபத்திய ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக உலக அரங்கில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்புகளில் இந்தியா தொடர்ந்து நடுநிலை வகித்து வருகிறது. இந்த விவகாரம் பேச்சுவார்த்தையின் மூலம் மட்டுமே தீர்க்கப்பட வேண்டும் என்று பிரதமர் மோடி பல்வேறு இடங்களில் குரல் கொடுத்துள்ளார். இந்நிலையில் பிரதமர் மோடி ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்ற மார்ச் மாதமே பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அழைப்பு விடுத்து இருந்ததாகவும் விரைவில் ரஷ்யாவிற்கு மோடி பயணம் மேற்கொள்ளார் எனவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இப்பொழுது ரஷ்யாவின் அரசு ஊடகமான ஆர் ஐ ஏ பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து இரு நாட்டு உறவுகள் குறித்து ஆலோசிக்க இருக்கிறார் என்று தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கும் சூழலில் மேற்கத்திய நாடுகள் அனைத்தும் ரஷ்யாவிற்கு பல விவகாரங்களில் தடை விதித்துள்ள சூழலில் பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் உலக அரங்கில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.